வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். ரோஹிங்கியா அகதிகளை தொடர்ந்தும் நாட்டில் வைத்திருப்பதால் ஏற்படக்கூடிய விளைவுகள் குறித்து அரசு அவதானம். தென்னிலங்கை முதலீட்டாளர்களை வடக்கிற்கு அழைத்து வரும் சதி நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றதா? தொழிலதிபர் பிரகதீஸ்வரன் சந்தேகம். ரோஹிங்கியா புகலிட கோரிக்கையாளர்கள் முன்னூறு பேரை திருப்பி அனுப்பியது மலேசியா. ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் ஆறு நான்கு ஏழு ஒன்பது எட்டு இரண்டு ஏழு எட்டு எட்டு நான்கு.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனது செயற்பாடுகளால் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தமிழர்களால் மேற்கொள்ளப்படும் வியாபார நடவடிக்கைகளை தடுத்து தென்னிலங்கையைச் சேர்ந்தவர்களை வடக்கிற்கு அழைத்து வரும் சதி நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றதா என வடக்கின் பிரபல தொழிலதிபரும் சிட்டி ஹார்ட்வேர் நிறுவன உரிமையாளருமான பிரகதீஸ்வரன் சந்தேகம் வெளியிட்டுள்ளார். அண்மையில் சுண்ணக்கல் ஏற்றி வந்த கனரக வாகனம் ஒன்றை மறித்து அந்த வாகனத்தை சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் ஒப்படைத்திருந்தார். இந்த சம்பவம் தொடர்பில் அந்த நிறுவன உரிமையாளர் பிரகதீஸ்வரன் யாழ்ப்பாணத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை மேற்கொண்டிருந்தார். இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில்,
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் சமூக வலைத்தளங்களுக்கு நாங்கள் வந்து அனுமதிகள் அற்று இதை கொண்டு போவதாகவும் எனது வாகனத்தின் சாரதியை அச்சுறுத்தும் வகையில் நீங்கள் பார்த்திருப்பீங்க பார்த்திருப்பீர்கள். சமூக வலைத்தளங்களில் வந்திருந்த போட்டோக்களில் சாரதியின் கதவு பக்கம் அவர் மக்காட்டில் ஏறி இருக்கிறார். ஏறி கையால் அவர் சாரதியை வெ- வெரட்டி இருக்கிறார். அவருடைய சாரதியின் லொரியுடைய சட்டவிரோதமான முறையில் இந்த லொரியின் திறப்பையும் பறித்திருக்கிறார். அதன் பின் தான் நான் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்துக்கு தெரியப்படுத்தி போலீஸை அங்கே அனுப்பியிருந்தேன். போலீசாரும் அது சம்பந்தமாக இருந்த சாரதியிடம் இருந்த ஆவணங்களை அவரிடம் காட்டி இது கொண்டு செல்ல முடியும் முடியும் என்றெல்லாம் கதைத்திருக்கிறார்கள். நீங்கள் பார்த்தா விளங்கும் சமூக வலைத்தளங்களிலே அதுகளும் வந்திருக்கிறது. என்றாலும் இவர் ஒரே இவருக்கு அதை பற்றி விளங்கலை, அனுபவம் இல்லை. அது சட்டம் என்ன சொல்லுது, அதை அதை என்ன பற்றி சொல்லுது என்றதை பற்றி விளங்காமல் இல்லை இல்லை இதுக்கு ரூட் பர்மிட் எடுக்கணும் என்று சொல்லி வாகனத்தை நீதிமன்றத்தினூடாக விடுதலை செய்வதற்கு ஒழுங்குபடுத்தினார். நானும் அதற்கு நன்றி சொன்னேன். அது மிகவும் நல்லது எனக்கு. அடுத்ததாக நான் போலீஸில் முறைப்பாடு செய்திருக்கிறேன். என்ன முறைப்பாடு என்று சொன்னால், இவர் சமூக வலைத்தளங்களில் ஆக கூடுதலான முறையில் இவர் கூறியதை விட திரிவுபடுத்தி எல்லாம் பிழையான தகவல்களை சொல்லி சமூக வலைத்தளங்களில் எனக்கு எதிராக கூடுதலான பிரச்சாரங்கள் வரவழைக்கிட்டு, அப்போ நான் இவருக்கு எதிராக சமூக வலைத்தளங்களில் பிழையான பொய்யான எனக்கு என்னை சம்பந்தமான பிழையான பொய்யான கருத்துக்களை முன்வைக்கிறார் என்று சொல்லி நான் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு செய்துள்ளேன்.
tamil போலீசாரை நியமிப்பதற்கு சிறப்பு வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வடக்கு கிழக்கு பகுதிகளில் உள்ள போலீஸ் வெற்றிடங்கள் விரைவில் tamil போலீசாரால் நிரப்பப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறியதாவது: இலங்கையின் அனைத்து பகுதிகளைப் போலவே வடக்கிலும் எந்தவொரு அரசியல் தலையீடும் இல்லாமல் போலீசாரால் பணியாற்ற முடியும். கடந்த காலங்களைப் போலல்லாமல் போலீசாரின் சுதந்திரமான செயற்பாட்டை நாம் உறுதிப்படுத்தியுள்ளோம். சட்டத்தின் அடிப்படையில் செயற்படுவதற்கு போலீசாருக்கு முழுமையான சுதந்திரம் உண்டு. tamil மக்கள் அதிகளவில் வாழும் பகுதிகளில் tamil போலீசாரை நியமிக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. வடக்கு கிழக்கில் இருந்து அதிகளவான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. அத்துடன் வடக்கில் நிலவும் இதர பிரச்சினைகள் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அவை தொடர்பில் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சிறை கைதிகளை இரும்பு சங்கிலியால் பிணைத்து நீதிமன்றத்துக்கு அழைத்து வருவதற்கு பதிலாக அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்து புதிய நடைமுறையை பின்பற்ற எதிர்பார்த்துள்ளதாக சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களும் மனிதர்கள் எனவும் அவர்களை விலங்குகளைப் போன்று சங்கிலியால் பிணைத்து நீதிமன்றத்திற்கு அழைத்து வர வேண்டாம் என்றும் கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன சிறைச்சாலை அதிகாரிகளுக்கு அண்மையில் கடுமையான எச்சரிக்கை விடுத்திருந்தார். இது தொடர்பில் சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது, நீதிமன்றுக்குள் சந்தேக நபர்களை இரும்புச் சங்கிலியால் பிணைத்து முன்னிலைப்படுத்தியமை தவறாகும். அதனை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அதேபோன்று நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு நாம் மதிப்பளிக்கின்றோம். குறிப்பாக சந்தேக நபர்களை ஒன்றாக நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்லும் போது இரும்புச் சங்கிலியால் பிணைத்து அழைத்துச் செல்ல வேண்டி ஏற்படும். காரணம், அவர்கள் போலீஸ் காவலில் இருந்து தப்பிச் செல்வதற்கு வாய்ப்பு அதிகம் உள்ளது. எனினும் இந்த முறைமையை மாற்றி புதிய நடைமுறையை பின்பற்றுவதற்கு நாம் எதிர்பார்த்துள்ளோம் என சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை ரத்தினக்கல் மற்றும் ஆபரண சங்கம் மற்றும் தேசிய ரத்தினக்கல் ஆபரண அதிகார சபை மற்றும் ஏற்றுமதி ஊக்குவிப்பு சபை என்பன இணைந்து ஏற்பாடு செய்திருக்கும் சர்வதேச ரத்தினக்கல் மற்றும் ஆபரண கண்காட்சி ஜனாதிபதி anura திசாநாயக்க தலைமையில் நேற்றைய தினம் சினமன் கிராண்ட் ஹோட்டலில் ஆரம்பமானது. உலகெங்கிலும் உள்ள வர்த்தகர்கள், ஏற்றுமதியாளர்கள் மற்றும் பல தரப்புடனான வர்த்தக வாய்ப்புகளை உருவாக்குவதே இந்த சர்வதேச ரத்தினக்கல் மற்றும் ஆபரண கண்காட்சியின் பிரதான நோக்கமாகும். மேலும் தொழில் முயற்சிகள் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி மற்றும் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோரும் வெளிநாட்டு தூதுவர்கள் உள்ளிட்ட பலரும் சர்வதேச ரத்தினக்கல் மற்றும் ஆபரண கண்காட்சியில் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. ரோஹிங்கியா அகதிகளை நிரந்தரமாக நாட்டில் வைத்துக் கொள்வதா இல்லையா என்பது குறித்து நீதிமன்றத்தில் முன்னெடுக்கப்படுகின்ற வழக்கு தீர்ப்பின் பின்னரே தீர்மானிக்கப்படும் என கடற்தொழில், நீரியல் வளங்கள் மற்றும் கடல்வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் ரோஹிங்கியா அகதிகளை தொடர்ந்தும் நாட்டில் வைத்திருக்க தீர்மானத்தில் அதற்கு பின்னர் ஏற்படக்கூடிய விளைவுகள் குறித்து அவதானம் செலுத்த வேண்டும். ஏனெனில் அகதிகளாக எல்லோரும் இலங்கைக்கு வர முற்படுவார்கள். இதனால் பொருளாதார ரீதியிலும் ஏனைய வகையிலும் ஏற்படக்கூடிய நெருக்கடிகள் பாரதூரமானதாக இருக்க வாய்ப்புகள் உள்ளது. மேலும் குடிவரவு குடியகல்வு திணைக்களம் இந்த அகதிகள் குறித்து தீர்மானங்களை எடுக்கும். ஒரு கர்ப்பிணி பெண் உட்பட நூற்றி மூன்று ரோஹிங்கியா அகதிகளை விமானப்படை பராமரித்து வருகின்றது. அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற உணவுகள் உட்பட ஏனைய அத்தியாவசிய பொருட்களின் செலவினங்களை குடிவரவு குடியகல்வு திணைக்களம் வழங்குவதாக கடற்தொழில், நீரியல் வளங்கள் மற்றும் கடல்வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. புதிய அரசியல் அமைப்பு உருவாக்க விடயத்தில் tamil தேசிய கட்சிகள் ஒருமித்த பொது நிலைப்பாட்டை எட்டுவதற்கு முன்னெடுக்கப்பட்டு வரும் முயற்சிகளுக்கு தாம் முழுமையான ஒத்துழைப்பை வழங்கி வருவதாக வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். பொது தேர்தல் முடிவுகளை அடுத்து எதிர்வரும் காலத்தில் அரசாங்கத்தினால் புதிய அரசியல் அமைப்பு உருவாக்க முயற்சிகள் முன்னெடுக்கப்படும் போது குறைந்தபட்சம் அவ்விடயத்தில் மாத்திரமேனும் tamil தேசிய கட்சிகள் ஒன்றுபட வேண்டும்.
அதேவேளை புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கத்திற்கு அப்பால் தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு, வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நிலவும் ஏனைய பிரச்சினைகள் உள்ளிட்ட தமிழர் நலன் சார்ந்த பொது விவகாரங்களில் வடக்கு கிழக்கு tamil தேசிய கட்சிகளின் உறுப்பினர்கள் மாத்திரமன்றி ஆளுந்தரப்பான தேசிய மக்கள் சக்தியின் வடக்கு கிழக்கு உறுப்பினர்களையும் இணைத்துக் கொண்டு ஓரணியாக செயற்படுவதற்கு எதிர்பார்த்திருப்பதாக வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். போதிய உணவு, குடிநீரின்றி களைப்படைந்த நிலையில் காணப்பட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட மியன்மார் குடியேற்றவாசிகளை மலேசிய கரையோர காவல் படையினர் திருப்பி அனுப்பியுள்ளனர். மலேசியாவின் லாங்கவி தீவிலிருந்து இரண்டு கடல் மைல் தொலைவில் காணப்பட்ட இந்த படகில் இருந்தவர்களின் நிலையை அவதானித்த மலேசிய அதிகாரிகள் அவர்களுக்கு குடிநீரையும் உணவையும் வழங்கியுள்ளனர். இதேவேளை கடந்த வெள்ளிக்கிழமை மலேசியாவின் லாங்கவியில் கரையிறங்கிய நூற்று தொன்னூற்றி ஆறு மியன்மார் குடியேற்றவாசிகளை மலேசியா போலீசார் கைது செய்துள்ளனர். இவர்களில் எழுபத்தி ஒரு சிறுவர்கள் உள்ளதாகவும் இவர்கள் ரோஹிங்கியா குடியேற்றவாசிகள் என கருதுவதாக மலேசியா அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். நியூசிலாந்துக்கு எதிரான கடைசி சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் ஈட்டிய வெற்றியால் அடைந்துள்ள உற்சாகத்துடன் நியூசிலாந்துக்கு எதிரான சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் தொடரை நம்பிக்கையுடன் எதிர்கொள்ளவுள்ளதாக இலங்கை அணித்தலைவர் சரித் அசலங்க தெரிவித்துள்ளார். இலங்கைக்கும் நியூசிலாந்துக்கும் இடையிலான மூன்று போட்டிகள் கொண்ட சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் தொடர் வெலிங்டனில் இன்றைய தினம் முதலாவது போட்டியுடன் ஆரம்பமானது. சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் அரங்கில் நியூசிலாந்து அணி பலம் வாய்ந்தது. ஆகவே இந்த தொடர் தங்களுக்கு கடும் சவால் மிக்கதாக அமையும். சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் தொடரை முன்னிட்டு சில வீரர்கள் இலங்கை குழாத்துடன் இணைந்துள்ளதாகவும் அவர்கள் இங்கு முன்கூட்டியே வருகை தந்து பயிற்சிகளில் ஈடுபட்டு சூழ்நிலைகளுக்கேற்ப நியூசிலாந்து வீரர்கள் தங்களை பழக்கப்படுத்திக் கொண்டதாக இலங்கை அணித்தலைவர் சரித் அசலங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ரோஹிங்கியா அகதிகளை தொடர்ந்தும் நாட்டில் வைத்திருப்பதால் ஏற்படக்கூடிய விளைவுகள் குறித்து அரசு அவதானம். தென்னிலங்கை முதலீட்டாளர்களை வடக்கிற்கு அழைத்து வரும் சதி நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றதா? தொழிலதிபர் பிரகதீஸ்வரன் சந்தேகம். ரோஹிங்கியா புகலிட கோரிக்கையாளர்கள் முன்னூறு பேரை திருப்பி அனுப்பியது மலேசியா.
இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.